ஆண்டுகள் முடிந்திருக்கக்கூடிய திமுக இன்னும் வெள்ளை அறிக்கை எடுக்க முடியாத எல்லா டேட்டாவும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹெல்த் இருக்கு, டைரக்டரேட் ஆஃப் ஹெல்த்ல இருக்கு. எல்லா டேட்டா எடுத்து மூன்று ஆண்டுகள் எடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து கம்பேர் பண்ணுங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. நீட்டுக்கு முன்னாடி பத்து வருஷமும் நீட்டு வந்த பிறகு ஒன்பது வருஷமும் கம்பேர் பண்ணி டேபிள் போட்டு மக்கள் முன்னாடி வச்சுங்க, மக்கள் முடிவு செஞ்சு அந்த டேபிள் கன்வின்சிங்கா இருந்தா நானே சப்போர்ட் பண்றேன். டேபிள் கன்வின்சிங்கா இருக்கிறதுனா டேட்டா எங்களுக்கு தெரியும். நீட்டை பொறுத்தவரை நீட்டு வந்த பிறகு தமிழக அரசுக்கும் தெரியும், அடித்தட்டு மக்களுக்கு குறிப்பாக அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் நீட்டு வந்த பிறகுதான் மருத்துவக் கல்லூரிக்கு அதிகமா போயிருக்கிறாங்க. அதனால எதுவுமே கொடுக்காம டேட்டாவே கொடுக்காம என்ன ஆர்குமெண்ட் முதலமைச்சர் அவங்க வைக்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவங்க ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க? எதுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறவங்க தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் பேர்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போலாமே, நீட்டு வேண்டாம்னு சொல்லலாம். அப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்கும்? டேட்டா கொடுங்கன்னு கேட்பாங்க. தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்ல டேட்டா கொடுக்கும், டேட்டா கொடுத்தா மாட்டிக்குவாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட் கதவுல தட்டவே மாட்டாங்க, ஏன்னா டேட்டா கொடுத்தா மாட்டிக்குவாங்கன்னு தெரியும். அதனால இந்த சட்டமன்றத்துக்குள்ள நடைபெறுகின்ற டிராமா இது. இதனால் எதுவும் நடக்காது என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு இந்த டிராமாவை தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கிறார். அது ஏன் கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சாவு, அதனால நீட் டிராமா கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, செங்கோல் பிரச்சனையை கொண்டு வாங்க, இதை தவிர உருப்படி என்ன நடந்திருக்கு சட்டமன்றத்தில்? நான் மேகதாது அணை எந்த கால காலத்திலும் கூட அது கட்டப்பட போவது கிடையாது. இது நிதர்சனமான உண்மை, உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். காரணம், மத்திய அரசு தன்னுடைய முடிவிலிருந்து எந்த மாறுதலும் மத்திய அரசு எடுக்கல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய இரண்டாவது டேர்ம்ல நம்முடைய மத்திய அரசு, நம்முடைய அமைச்சர் வாட்டர் ரிசோர்சஸ் மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல சொன்ன அதே பதில் தான் இன்னைக்கு. குறிப்பாக காவிரி நதியினுடைய லோவர் ரைட் தமிழகமோ புதுச்சேரியோ கேரளாவோ இந்த மூன்று மாநிலங்களுடைய அனுமதி இல்லாம மேகதாதுவில் அணை கட்ட முடியாது என்பது மத்திய அரசு மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. நம்பர் ஒன். இன்னைக்கு கர்நாடகாவை சார்ந்த ஒரு அமைச்சர் இணை அமைச்சராக, ஒரு அமைச்சர் சோமண்ணா அவர்கள் இணை அமைச்சராக, அவர் கர்நாடகாவில் பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, மேகதாது அணை கட்டுவீங்களா? அவர் என்ன சொல்றாரு, இல்ல எல்லா மாநிலங்களும் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பிறகு முடிவு செய்யலாம். ஏன்னா அந்த அமைச்சருக்கும் தெரியும், தமிழகம், புதுச்சேரி, கேரளா மூன்று மாநிலம் அனுமதி கொடுக்காம மேகதாதுல அணை கட்ட முடியாது என்பது கர்நாடகாவை சார்ந்த இணையமைச்சர் சோமண்ணா அவர்களுக்கு தெரியும். அங்கே பிரச்சனை முடியும். ஒருவேளை பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க, பேச்சுவார்த்தைக்கு தமிழக அரசு போய் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, மேகதாது அணை கட்டுவதற்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அங்கேயே பேச்சுவார்த்தை முடிஞ்சது, அங்கேயே முடிஞ்சு போச்சு. ஆனால் நிச்சயமாக மேகதாதுல தமிழக அரசுடைய அனுமதி இல்லாம யாரும் அணை கட்ட முடியாது. இது லா, இது ஒரு பேப்பர்ல எழுதியிருக்கக்கூடிய சட்டம், இதை யாருனாலும் மாற்ற முடியாது. இதுதான் இன்டர் ஸ்டேட் ரிவர் டிஸ்பியூட் தான் சால்வ் பண்றாங்க. அதனால் இதை தொடர்ந்து இங்க அரசியலாக்குறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா வாயே திறக்கிறாங்க. சித்தராமையா அவர்களும் அங்க இருக்கக்கூடிய டி கே சிவகுமாரும் உறுதியா, இப்ப நான் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி தொண்டனாக நான் இங்கிருந்து சொல்றேன், கட்ட முடியாது. காங்கிரஸ் கட்சி சொல்ல சொல்றேன், ஏன்னா காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஒரே காரணத்தினால இவங்க என்ன சொல்லுவாங்க, பிரதமரை போய் பார்க்கலாம், நாம் இங்க போலாம் அங்க போலாம். ஆனா கர்நாடகா இங்க இருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் தலைவர் பி சிதம்பரம் இருக்கிறார். அவங்க தலைமையில் ஒரு டெலிகேஷன் கர்நாடகாவுடைய காங்கிரஸ் தலைவர் யார், டி கே சிவகுமார் அவர், அவங்க தான் கர்நாடகா காங்கிரஸ் தலைவர். அவரை போய் பார்த்ததுல என்ன பிரச்சனைன்னா, இங்க இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எம்பிக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, மக்கள் ஓட்டு போட்டு காங்கிரஸ் கட்சியை தேர்ந்தெடுத்தாங்க. இத்தனை பேரும் ஒரு குழுவாக கர்நாடகா போய் அங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர் டி கே சிவகுமார் அவர்களை முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை சந்திச்சு, இதுதான் தமிழக மக்களுடைய நிலைப்பாடு, நீங்க கட்டாதீங்க, கட்ட மாட்டேன்னு சொல்லுங்க. ஏன் போக மாட்டாங்கன்னா, ஏன் போக மாட்டாங்க? அதனால் வெற்று டிராமாவாக அரங்கேற்றம் நடந்து கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி இதை பற்றி எல்லாம் பேச மாட்டாங்க. தலைவர்கள் உடனே செல்வ பெருந்தகை குதிச்சு வந்து நல்ல கண்ணை இருக்கிறாங்க பாருங்கன்னு அந்த டிராமா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணா.